வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஸ்பெஷலான சமையல் பாத்திரத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். இது பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண பாத்திரம் மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய அறிவியலே ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். குறிப்பா தென்னிந்தியால பொங்கல் திருவிழா அப்போ ஒரு பாத்திரம் இல்லாம அந்த கொண்டாட்டமே முழுமையடையாது. அதுதாங்க இந்த வெண்கல பானை. இது வெறும் பாத்திரமா இல்ல அதுக்கு மேல ஒரு பழங்கால டெக்னாலஜியா?
சரி, நம்மளோட முதல் கேள்வி இதுதான். எத்தனையோ பாத்திரங்கள் இருக்க, குறிப்பா இந்த வெண்கல பானைக்கு மட்டும் ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்? ஒரு புனிதமான சடங்குல இது ஏன் மையமா இருக்கு? வாங்க ஆராயலாம்.
பொங்கல் திருவிழாவே ஒரு நன்றி சொல்ற நிகழ்வுதான். அறுவடை நல்லா நடந்திருக்குன்னு இயற்கைக்கு நன்றி சொல்றது. அதுல பொங்கல் சமைக்கிறது வெறும் சாப்பாடு செய்யறதில்ல, அதுதான் அந்த சடங்கோட ஆன்மாவே. அப்போ அந்த பானை வெறும் பாத்திரமா இல்லாம செழிப்பையும் வளத்தையும் குறிக்கிற ஒரு புனிதமான பொருளா மாறிடுது.
ஓகே, அந்த பானையோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அதோட சூக்ஷ்மம் எங்க இருக்கு தெரியுமா? அது செய்யப்பட்ட உலோகத்துல தான். அதனால முதல்ல அந்த வெண்கலத்தோட அறிவியலுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம்.
முதல்ல ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கணும். இது நாம பாக்குற சாதாரண வெண்கலம் கிடையாது. இது ஒரு ஸ்பெஷல் வகை. இத மணி உலோகம்னு கூட சொல்வாங்க. ஏன்னா இதுக்குன்னு சில தனித்துவமான குணங்கள் இருக்கு. பல தலைமுறையா ஒரு குறிப்பிட்ட துல்லியமான செய்முறையில இத உருவாக்கிட்டு வராங்க.
அப்போ அந்த ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது இந்த கலவையில தாங்க இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 78லேருந்து 80% தாமிரமும் ஒரு 20லேருந்து 22% தகரமும் இருக்கும். இந்த விகிதாச்சாரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல கொஞ்சம் மாறினாலும் அதோட தன்மை மாறிடும்.
இந்த விகிதாச்சாரம் ஏன் முக்கியம்னு இப்ப புரியும். இத நம்ம வீட்ல இருக்கிற ஒரு ஸ்டீல் பாத்திரத்தோட ஒப்பிட்டு பாருங்க. வெண்கல பானை வெப்பத்தை ரொம்ப சீரா எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி பரப்பும். அது மட்டும் இல்ல, அடுப்ப அணைச்ச பிறகும் கூட அந்த சூட்டை ரொம்ப நேரத்துக்கு அப்படியே புடிச்சு வச்சுக்கும். இதுதான் அதோட பெரிய பிளஸ் பாயிண்ட். இதுல இன்னொரு முக்கியமான வேதியியல் விஷயமும் இருக்கு. பொங்கலுக்கு என்ன தேவை? பால், அரிசி, வெல்லம். இந்த மூணு பொருளோடையும் வெண்கலம் எந்த விதமான ரசாயன வினையும் புரியாது. அதனால உணவு பாதுகாப்பா இருக்கும். ஆனா அதே சமயம் புளி மாதிரி அமிலத்தன்மை கொண்ட பொருட்களை இதுல சமைச்சா அது வினை புரிஞ்சு உணவை நஞ்சா மாத்திரும். அதனாலதான் பொங்கலுக்கு இது சரியான பாத்திரம். ஆனா புளிக்குழம்புக்கு ரொம்பவே ஆபத்தான பாத்திரம்.
சரி, இப்போ இந்த உலோகத்தோட அறிவியலை பார்த்துட்டோம். இப்ப ரொம்ப சுவாரஸ்யமான பகுதிக்கு வரோம். இந்த அறிவியலும் அந்த புனிதமான சடங்கும் எப்படி ஒண்ணு சேருது, இந்த இயற்பியல் எப்படி அந்த திருவிழாவோட உச்சக்கட்ட தருணத்தை உருவாக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்க, அந்த பண்டிகையோட பேரே பொங்கல். அந்த பேர் எங்க இருந்து வந்துச்சு? அந்த பானையிலிருந்து பால் மங்களகரமா பொங்கி வழியுமே, அந்த நிகழ்வுக்கு பெயர் தான் பொங்குதல். அந்த ஒரு தருணம் தான் அந்த திருவிழாவோட அடையாளமே.
அப்போ அந்த பொங்குதல் எப்படி நடக்குது? இங்கதான் இயற்பியல் உள்ள வருது. முதல்ல வெண்கல பானை வெப்பத்தை சமமா கடத்துறதால பால் அடி பிடிக்காது. ரெண்டாவது, அந்த வெப்பம் மெதுவா நிதானமா ஏறுறதால பால் ஒரு ஸ்லோ ரோல் கொதிநிலைக்கு வரும், அவசரமா பொங்காது. மூணாவதா, இதனால பால் ரொம்ப அழகா கட்டுப்படுத்தப்பட்ட முறையில பொங்கி வழியும். திடீர்னு பொங்கி அடுப்பெல்லாம் சிந்தி வீணாகாது.
அப்படியென்றால் இந்த பொங்கி வழிதல் ஒரு தற்செயலான நிகழ்வு கிடையாது. அது ஒரு திட்டமிட்ட அறிவியல் அதிசயம். அந்த பானையோட வடிவமைப்பே அதை அப்படி நிகழ்த்த வைக்குது. அந்த பால் அப்படி பொங்கி வழியும் போதுதான் பொங்கலோ பொங்கல்னு எல்லோரும் மகிழ்ச்சியா முழக்கமிடுவாங்க. அது வரப்போற வருஷம் முழுக்க செழிப்பும் வளமும் பொங்கும் அப்படிங்கறதோட ஒரு அழகான அடையாளம்.
ஓகே, சடங்கு அறிவியெல்லாம் பார்த்துட்டோம். ஆனா கடைசியில சாப்பாட்டுக்கு வருவோம். இந்த பழங்கால டெக்னாலஜி பொங்கலோட சுவையில ஏதாவது மாற்றம் ஏற்படுத்துதா? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா. அந்த சீரான நீடித்த வெப்பம் இருக்கு இல்லையா, அது அரிசியில இருக்கிற ஸ்டார்ச்ச மெதுவா முழுமையா வெளியே கொண்டு வரும். இதனால பொங்கல் நல்லா குழைஞ்சு ஒரு கிரீமியான பதத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாம வெல்லம் மெதுவா உருகி ஒரு விதமான ஆழமான கேரமல் சுவையை உருவாக்கும். இந்த அனுபவம் ஸ்டீல் பாத்திரத்துல சமைக்கும்போது நிச்சயமா கிடைக்காது.
சுவை மட்டும் இல்ல, உடல் நலத்துக்கும் இது நல்லதுன்னு நம்ம பாரம்பரியம் சொல்லுது. ஆயுர்வேதத்துல வெண்கலத்தை ஒரு சாத்வீக உலோகம்னு சொல்றாங்க. அதாவது இது ஒரு தூய்மையான நேர்மறை ஆற்றல் கொண்ட பொருள். இதுக்கு காரத்தன்மை இருக்குன்னு நம்பப்படுது. ரொம்ப முக்கியமா எந்தவிதமான ரசாயன பூச்சும் இல்லாததால அமிலத்தன்மை இல்லாத உணவை சமைக்க இது ரொம்பவே பாதுகாப்பானதுன்னு அறிவியலும் உறுதி செய்திருக்கு.
இவ்ளோ விஷயங்களையும் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த வெண்கல பானையை பத்தின நம்ம பார்வைக்கே ஒரு தெளிவு கிடைக்குது இல்லையா? இது வெறும் உலோகம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல.
நம்ம முன்னோர்கள் இந்த பானையை தேர்ந்தெடுத்தது சும்மா ஒரு பழக்கங்கிறதுக்காக இல்ல. அது ஒரு ஆழமான அறிவியல் புரிதலோட செய்யப்பட்ட ஒரு விஷயம். அந்த உலோகத்தோட தனிப்பட்ட குணங்கள் தான் அந்த சடங்குக்கும் சுவைக்கும் அவசியம்னு அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. இது அவங்களோட ஞானத்துக்கு ஒரு பெரிய சாட்சி.
இங்க பாருங்க, அந்த வெண்கலம்ங்கிற பொருள், பொங்கல் வைக்கிற செய்முறை, அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம், இது மூணும் ஒன்னோட ஒன்னு பிரிக்க முடியாதபடி பிணைஞ்சிருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம பாரம்பரியம்னு சொல்ற பல விஷயங்கள் உண்மையில காலத்தால் சோதிக்கப்பட்ட மிகச்சிறந்த தொழில்நுட்பங்கள் தான்.
இந்த வெங்கல பானையே இவ்வளவு பெரிய அறிவியலை தனக்குள்ள வச்சிருக்கும்போது, நம்மள சுத்தி இருக்கிற இன்னும் எத்தனையோ சாதாரண பழக்க வழக்கங்கள், சடங்குகள், கருவிகளுக்கு பின்னால இது மாதிரி நுட்பமான அறிவியல் ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கலாம் இல்லையா? அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?